அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி. இந்த எல்லா மாதத்திலும் பௌர்ணமி வந்தாலும் இந்த சித்ரா பௌர்ணமி என்றது மிக சிறப்பு மிக்கது. அதுன்ற சிறப்பை பற்றித்தான் மகேஷ் ஐயா அவர்கள் கூறுகின்றார், கேட்போம்.
கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூதபரக்ஷாரக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சித்ரா பௌர்ணமியை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தினத்தில் சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமான தினம். இன்றைக்கி எல்லாரும் பொதுவாக ஒவ்வொரு மாசத்திலையும் வரக்கூடிய பௌர்ணமிக்கு ஒரு சிறப்புகள் உண்டு. அதே போன்று சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு மகத்துவம் உண்டு. இன்னைக்கு சுவிஸ் மாகாணத்தில் நம்ம இந்த சித்ரா பௌர்ணமியை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கோம். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு உண்டான சிறப்புகள், சித்திரகுப்தர் பிறந்த தினம் சித்ரா பௌர்ணமின்னு பேர். இந்த பூலோகத்தில் வாழ இருக்கக்கூடிய மனிதர்கள் நம்மளுடைய பாப தர்ம புண்ணிய காரியத்துக்காக நாம் பிறந்திருக்கிறோம். அதனால் நமக்கு நல்லது கெட்டது அப்படிங்கிறது சேர்ந்து வந்துட்டுருக்கு. இதிலிருந்து இந்த பாப விமோக்ஷனம் அடையிறதுக்கு யமதர்மராஜா நமக்கு ஒரு விடுப்பு கொடுக்கிறார். அந்த நாள் தான் சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம் கணவன் மனைவிக்காக ஒற்றுமைக்காக அம்மையப்பர் வழிபாடு பண்றது சிறப்பு. குடும்ப சகிதமாக ஒற்றுமைக்காக லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு பண்றது சிறப்பு. சத்யநாராயண விரதம் இருக்கிறது கல்யாண விஷயங்களை நடத்தி கொடுக்கறதுக்கு சிறப்பு. இந்த சித்ரா பௌர்ணமி குருமார்களையும் சித்தர்களையும் வழிபாடு பண்றதுக்கு சிறப்பு. சித்ரா பௌர்ணமி அன்று சிவாலயங்கள் மலை கோயில்களில் கிரிவலம் வர்றது சிறப்பு. சித்ரா பௌர்ணமி அன்று நாம் செய்யக்கூடிய தான தர்மத்திற்கு 10 மடங்கு 20 மடங்கு பலன்கள் உண்டு, அதுவும் சிறப்பு. சித்ரா பௌர்ணமி அன்று 3, 6, 9 விளக்குகள் சிவபெருமானுக்கு ஏத்துறது மகோ உன்னதமான ஒரு பலன்களை தரும். இந்த சித்ரா பௌர்ணமி அன்று பெரியோர்களுக்கு மோட்ச தீபம் ஏத்துவார்கள். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவா. அந்த தெய்வத்துக்கிட்ட நம்மளுடைய பெரியோர்களுக்கு அவர்கள் மோட்சத்திற்காகவும் மோட்ச ஸ்தானத்திலிருந்து நம்மளை அனுகிரகம் செய்வதற்காகவும் இன்றைய தினத்துல இந்த சித்ரா பௌர்ணமி மகோத்சவம் சிறப்பாக நடைபெறும். இந்த அன்னைக்கு சிவாலயத்துக்கு சென்று குழந்தைகள் பெரியவர்கள் சிவபெருமானை தரிசனம் பன்று சிவாய நமக, சசிசேகராய நம, தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றின்னு படித்து சிவபெருமான வழிபடுவோருக்கு எல்லா புண்ணிய காரியங்களும் ஏற்படுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இன்றைய தினத்தில் நம்ம சித்ரா பௌர்ணமி வழிபாடு பண்ணால் வாழ்க்கையில் வெற்றி வெற்றி வெற்றி. நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.